Most relevant topic. அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். இப்போது இந்த நேரத்துக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிம்பிளாக டாபிக் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். ஆல்ரெடி பிஃபோராக நான் நிறைய பதிவில் சொல்லியிருப்பேன். நம்ம வந்து கண்டென்ட் சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட நிறைய ஐடியாஸ் கேட்டிருப்பேன். கமெண்ட்ஸ் ஒன்றும் சொன்ன மாதிரி வரல, ஓகேங்களா? ஓகே, நாமளே ஒரு கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி சர்ச் பண்ணியிருக்கேன், சரிங்களா? இப்போ லாஸ்ட்டாக இப்போ எஸ்டர்டே நேற்று ஒரு வீடியோ போட்டு அதுக்கு நல்ல ரெஸ்பான்சிபிள் கிடச்சிது. Because அது எந்த மாதிரி பதிவுனா மாடுகளை பற்றின பதிவு. ஆனால் அந்த பிஸ்னஸ் ஓரியன்டான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ரீச்சபிளாக இருக்குது. ஏன்னா நம்ம ஸ்டார்ட் அப் பண்ணதுமே பிஸ்னஸ் ஓரியன்டாக தான், அக்ரிகல்ச்சர் ஓரியன்டாக போட்டோம். அதனால நிறைய ரீச்சஸ் இருந்துச்சு, சரிங்களா? இப்போது நம்ம என்ன டாபிக் சர்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம மோஸ்ட்லி லைஃபுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து மணி அப்படின்ற மாதிரி இருக்குது. நாம் வந்து மணியை எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் ஒரு சைடாக இருக்கட்டும். பட் பர்சனலாக நம்ம லைஃப்பை எப்படி பில்ட் பண்ணுறது, நம்மளை செல்ஃப் கேர், நம்ம மேலே சுயமாக நம்ம அக்கறை எடுத்து எப்படி நம்மளோட லைஃப் ஸ்டைலை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறது. Because இப்போ இருக்கிறதுலே மோசமாக எப்படி சொல்கிறதுனா வச்சுக்கோங்களேன், இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் அவ்வளோ மோசமாலாம் நான் இல்லை, ஏதோ ஓரளவுக்கு நார்மலாக ஆர்டினரியான லைஃப் போயிட்டுருக்கு. பட் இதை கொஞ்சம் பெட்டராக்க நம்ம என்னென்ன ஸ்டெப் எடுக்கலாம், நம்மளோட இப்போ நம்ம ஒரு சேலஞ்சு செய்கிறோன்னா அதிலிருந்து வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இந்த ரன்னிங் வீடியோ, அடுத்து நிறைய சேலஞ்சஸான வீடியோலாம் நிறைய இருக்காது. ஸ்டார்ட் பண்ணியிருக்குவேன், பாதியிலே விட்டுட்ருப்பேன். அது வந்து நம்மளால் ஒரு மாதிரி கன்சிஸ்டன்சியாக எடுத்துகிட்டு போக முடியல, சரிங்களா? ஆனால் இதுக்கு மேலே எதுனா ஒன்று ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு, சரிங்களா? இப்போ டைம் ஆல்மோஸ்ட் 11 மணி ஆகிடுச்சு. ஓகே, நோ ப்ராப்ளம். நம்ம நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஓகேங்களா? அது ரெண்டாவது. அடுத்து கண்டென்ட் செல்ஃப் கேர்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட பர்சனல் தான். இப்போ ஒரு சிம்பிளாக சொன்ன போனால், இப்போ நான் இதுதான் நான், ஓகேங்களா? எனக்கு தலை இப்படி, கண்ணு காயெல்லாம் இப்படி இப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் சேம், ஓகேங்களா? அதே மாதிரி தான் எல்லாருக்கும். பட்டு பர்சனல் லைஃப்பில் இப்போ நம்ம போய் ஒரு கண்ணாடி முன்னாடி இப்போ நிற்கிறோம். உதாரணத்துக்கு இப்போ நானே இந்த வீடியோவில் என் மூஞ்சி பார்க்குறேன், அழகா இருக்கேடா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் பர்சனலாக அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஹீரோ, பெண்களாக இருந்தால் அவங்கவுங்க ஹீரோயினி, ஓகேங்களா? நமக்கு நாம் தான் அப்படின்ற கான்செப்டுக்கு ஃபஸ்ட்டு வந்துடலாம், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா செல்ஃப் லவ். இப்போ நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, ஓகேங்களா, செல்ஃப் லவ் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ, நம்மளை செல்ஃப் லவ் இருக்கவங்கள அவங்கள ரொம்ப அற்புதமாக பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? செல்ஃப் லவ்வோட best one of the thing இது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்மளே நமக்கு பிடிக்கட்டும். செல்ஃபாக நம்ம எப்படி நம்மளோட லைஃப்பை க்ரோத் பண்ணிக்கிறது, நம்மளோட ஃப்யூச்சருக்கு வேண்டிய ஸ்கில்ஸு, ஃப்யூச்சருக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி, இவ்வளோ நாள் என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு பிஸ்னஸ்க்கு, ஒரு கவ் ஃபார்ம், ஒரு விவசாயத்துக்கு என்னென்ன வேணும், என்ன குவாலிஃபிகேஷன் வேணும், என்ன நம்ம தெரிஞ்சுட்டு வரணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் பர்சனலைஸ்டு லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பேசிக் நீட், உணவு, உடை, இருப்பிடம், இது தெரிஞ்ச விஷயந்தான். பட் இதெல்லாம் இருந்தாலும் லைஃப்பில் ஒரு மாதிரி சக்சீடாக எப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் போகிறது எப்படின்னா, இப்போ காமனாக ஒரு சாதாரண மனுஷனாக இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படின்ற கான்செப்டில் இருப்பாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் திங்கில் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம் மீன்ஸ் ஒரு புதுசாக எதுனா ஒரு ஸ்கில் இருக்கும், ஒரு டேலண்ட் இருக்கும், அதை டெவலப்மெண்ட் பண்ணி அடுத்தது என்ன லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றத பற்றிலாம் இதுக்கு மேலே நம்ம ரிசர்ச்சர்ஸ் அண்டு நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கும், அதை சொல்கிறது தான் அந்த பதிவு. ஓகேங்களா? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. அப்புறம் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்படியே கண்டினியூவாக ரெகுலராக இமேட்டனியை கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஓகேங்களா? பாய்ங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.